வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோரா. சிங்கநகர் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்பூர் மாமந்திரத்தில் கௌமாரியல் தத்துவ வருஷப்படி பாடல் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு சிங்கத்தலத்து திருப்புகழ் சந்திதோறும் நாணம் என துவங்கும் இந்த திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. தந்ததனத்தான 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 தனதான சந்தி தோறும் நாணம் இன்றி அகம் வாடி உந்தி பொருள் ஆக அலைவேனோ சங்கை பெற நாளும் அங்கம் உளமாதர் தங்கள் வசம் ஆகி அலையாமல் சுந்தரம் அது ஆக எந்தன் வினையேக சிந்தை களி கூற அருள்வாயே. தொங்கு சடை மீது திங்களணிநாதர் மங்கை ரணகாளி தலை சாய தொந்தி திமி தோதி திந்தி திமி தாதி என்று நடம் ஆடும் அவர் பாலா துங்கமுள வேடர் தங்கள் குலமாதை மங்களம் அதாக அணைவோனே. கந்த முருகேச மின்னு அசுரர் மாள அந்த முனை வேல் கொடு எறிவோனே. கம்ப கைலாசர் மைந்த வடிவேல சிங்கை நகர் மேவு பெருமாளே. கந்த முருகேச மின்னு அசுரர் மாள அந்த முனை வேல் கொடு எறிவோனே. கம்ப கைலாசர் மைந்த வடிவேல சிங்கை நகர் மேவு பெருமாளே. சங்கை பெற நாளும் அங்கம் உளமாதர் தங்கள் வசம் ஆகி அலையாமல் சுந்தரமதாக எந்தன் வினையேக சிந்தை களி கூற அருள்வாயே. சிங்கை நகர் மேவு பெருமாளே சிந்தை களி கூற அருள்வாயே. முருகா, சங்கை பெற நாளும் அங்கமுள மாதர் தங்கள் வசமாகி அலையாமல் சுந்தரமதாக எந்த வினையேக சிந்தை கடிகூற அருள்வாயே முருகா. தொங்கு சடை மீது திங்கள் இன்னாதர் மங்கை ரணகாளி தலைசாய தொந்தி திமி தோதி திந்தி திமி தாதி என்று நடமாடும் அவர்பாலா துங்கமுள வேடர் தங்கள் குலமாதை மங்களமதாக அணைவோனே. கந்த முருகேச மின் அசுரமான அந்த முனை வேல்கூட எறிவோனே. கம்பர் கைலாசர் மைந்த வடிவேல சிங்கநகர் பெருமாளே அரோகர. கம்பர் கைலாயர் மைந்தர் வடிவேல சிங்கநகர் பெருமாள் பழனாபுரி திருப்பாவம் சமர்ப்பணம். குரு அருணாபெருமான் திருடலே சரம் சரம். முருகாச்சலம் பழனி ஆண்டவனுக்கு அரோர அரோர அரோர.